நாம் வாழ்க்கையில் எவ்வளவு உயரத்தில் இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு நாம் ஒருத்தருக்கு வணக்கம் சொன்னால் நமக்கு கிடைக்கிற மறு வணக்கத்துலேருந்தே அதை தெரிஞ்சுக்கலாம். அவங்கள போல் வாழணும், இவங்கள போல் வாழணும்னு நினைக்காதீங்க. நம்மளை போல் வாழணும்னு மற்றவங்க நினைக்கிற அளவுக்கு வாழுங்க. வாழ்க்கையில் உயர்ந்து போய் சில நாள் கீழே இறங்குறோம், பின்னோக்கி போகிறோம். ஆனால் அதுக்காகலாம் கவலைப்படாதீங்க. பின்னோக்கி இழுக்கிற அம்பு தான் மிக வேகத்தோட முன்னாடி செல்லும். அதனால் பின்னாடி வாழ்க்கையில் ஏதாச்சும் நடந்ததுன்னா கவலைப்படாதீங்க. வாழ்க்கையில் வட்டம் போட்டு வாழக்கூடாது, திட்டம் போட்டு தான் வாழணும். எப்பையும் நம்பிக்கையோடு வாழணும். நம்பிக்கை இல்லாதவன் இருக்கிறான் பாருங்க, அது அவன் இந்த உலகத்தில் வாழ்வது ரொம்ப கடினம். ஆனால் நம்பிக்கை உடையவன் இருக்கிறான் பாருங்க, அவனை இந்த உலகத்தில் வீழ்த்துவது தான் ரொம்ப கடினம். ஒரு பொருள் இருக்கிற வரைக்கும் நமக்கு அருமை தெரியாது. ஆனால் அதை இழந்துட்டதுக்கு அப்புறம்தான் அந்த பொருளோட அருமை தெரியும். அதனால் வாழ்க்கையில் இருக்கும்போதே உறவையும் நட்பையும் மதித்து சந்தோஷமாக வாழ பழகுங்க. நிம்மதியான வாழ்க்கை ஆடி ஓடி சம்பாரித்து வசதியாக இருக்கிறது இல்லை, நோய் நொடி இல்லாமல் நிம்மதியாக இருக்கிறது தான் நிம்மதியான வாழ்க்கை. எவ்வளோ சம்பாதிச்சாலும் நோய் நொடிகள் இல்லாமல் வாழ்வதுங்கிறது ஒரு வரம். அடுத்தவங்களை விமர்சிக்கிறதையும் அவங்க வாழ்க்கையை கெடுக்கிறதுலையும் செலவிடுற நேரத்தை நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கணும் அப்படின்னு செலவழித்தோம்னா நம்ம வாழ்க்கை எப்பயும் அருமையாக இருக்கும். வாழ்க்கையில் கஷ்டங்கள் வருதுன்னு கவலைப்படாதீங்க. கஷ்டங்கள் வந்தால் தான் அடுத்தடுத்து என்ன செய்யணுங்கிற யோசனைகள் வரும். அப்போ தான் நம்மளோட முன்னேற்றம் அதிகமாக இருக்கும். வாழ்க்கையில் ஓடுகிற நேரத்தில் உட்கார்ந்துருந்து சோம்பேறித்தனமாக இருந்தோம்னா அப்புறம் உட்கார்ந்துருக்க வேண்டிய நேரத்தில் நம்ம நினச்சாலும் ஓட முடியாது. நம்மளுடைய வாழ்க்கை எப்படி ஆகும்னு நீங்களே நினச்சி பாருங்களேன்.